ஏண்டா நொன்னைகளா, அப்படி தான் சார் கேட்கணும்னு எல்லாருக்கும் உள்ளுக்குள்ள தோணும். இருந்தாலும் ஆபீசர் ஆச்சே, அந்த இது ஒரு மரியாதை கொடுக்கணும் இல்லையா? எப்பா TNPSC உங்களுக்கெல்லாம் இருக்கிறது ஒரே ஒரு வேலை தான், அந்த எக்ஸாமை ஒழுங்கா நடத்தி கொடுக்கணும். அதுதான் உங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு வேலை. அந்த ஒரு வேலையை கூட உங்களால உருப்படியா பார்க்க முடியலன்னா அப்புறம் என்னத்தை புளியறதுக்கு நீங்க எல்லாம் அதுக்குள்ள உட்கார்ந்துருக்கீங்க? அந்த கேள்வி இருக்கிற எல்லாருக்கிட்டையும் இருக்குப்பா. ஏன்னா கேட்டா தொழில்நுட்ப கோளாறுன்றாங்க. ஏப்பா நீங்க என்ன செவ்வாய் கிரகத்துல சென்டர் போட்டு எக்ஸாம் நடத்துறீங்க தொழில்நுட்ப கோளாறு வர்றதுக்கு? இல்லை ஒருவேளை அப்படி ஏதாச்சும் வந்து பண்ணி அதுல என்ன தொழில்நுட்ப கோளாறு? பெரிய இஸ்ரோ தலைமை விஞ்ஞானி தொழில்நுட்ப கோளாறு காரணமா தவறான இடத்துல லேண்ட் ஆகி கிராஷ் ஆகி அவங்களால நினைச்சதை நடத்த முடியாம போயிருச்சு. இல்ல ஆல் டிக்கெட்டை ஒழுங்கா அச்சடிக்க முடியல. அதுல இருக்கிறது எவ்வளவு விஷயம், hall ticket number venue name அவ்வளவுதானே. வேற இதுதானே. ஆதார் கார்டில் இருக்க மிஸ்டேக்கை கூட ஈஸியா திருத்திடுறாங்க. அவங்க பரவாயில்ல போலயே உங்களுக்கு. அவங்க சொல்றாங்க சார் தொழில்நுட்ப கோளாறு. இதுக்கு பேர் தொழில்நுட்ப கோளாறுலாம் கிடையாதுப்பா, வேலை செய்யறதுக்கு சோம்பேறித்தனம். உங்களை என்ன வார வாரமா வந்து நீங்க எக்ஸாம் கண்டக்ட் பண்றீங்க? நான் தெரியாம தான் கேட்கிறேன். ஒருவேளை வார வாரம் நீங்க எக்ஸாம் கண்டக்ட் பண்ணி அதுல வந்து நீங்க வந்து தவறுதலா வந்து ஏதாச்சும் வந்து மிஸ்டேக் பண்ணியிருந்தா பரவாயில்ல, அக்செப்டபிள். நடத்துறதே வருஷத்துக்கு ஒரு முறையோ இல்லை 2 வருஷத்துக்கு ஒரு முறையோ, அதுலயும் எப்போ ஜூலையில் கால் ஃபார் பண்ணி செப்டம்பர்ல ஒரு செட்டை முடிச்சு அதுக்கப்புறம் அதுக்கு ரிசல்ட் டிசம்பர்ல வந்து அதுக்கப்புறம் ஜனவரி பிப்ரவரி 2 மாசம் உங்களுக்கு நீங்க என்ன ப்ரிப்பேர் இல்லை, அவங்க படிக்கிறவங்க தான் ப்ரிப்பேர் பண்ணணும், நிறைய வந்து ரெஃபரன்ஸ் பார்க்கணும், அவங்க குழம்பி போய் உட்காந்துருப்பாங்க. உங்களுக்கு என்ன டென்ஷன் அதுல? இல்லை நீங்களாம் நடத்துறத பார்த்தா இது வரைக்கும் எத்தனை எக்ஸாம், கடைசியா எப்போ எக்ஸாம் ஒழுங்கா நடத்துனீங்க ஞாபகம் இருக்கா? எந்த குளறுபடியும் இல்லாம டென்ஷன் பண்ணாம எக்ஸாமை வந்து நடத்தி கொடுத்து பீஸ்ஃபுல்லா வந்து பண்ணது எப்ப அப்படின்னு சொல்லிட்டு என்னைக்காச்சும் ஞாபகம் இருக்கா சார்? இருக்காது. ஏன்னா இது வரைக்கும் இப்ப நீங்க சமீபத்தில் நடத்துனது எல்லாமே அந்த லட்சணத்துல தான் கிடக்குது. உங்களுக்கு அதுல என்ன இது அந்த என்ன என்ன எல்லாரும் பாஸ் பண்ணணும், எழுதுற எல்லாருக்கும் வேலை கொடுக்கணும், அந்த மாதிரி ஏதாச்சும் உங்களுக்கு டென்ஷனா? இந்த 5 லட்சம் பேர் எழுதுனாங்க, கிட்டத்தட்ட 5 லட்சம் பேர் அப்ளை பண்ணியிருந்தாங்க, 4,20,000 பேர் எழுதியிருந்தாங்க. 4,20,000 பேர்ல நீங்க செலக்ட் பண்ணது வெறும் 9,000 பேர் தான், வெறும் 9,000 பேர். அந்த 9,000 பேருக்கு ஒழுங்கா ஒரு எக்ஸாமால உங்களால வந்து அலர்ட் பண்ண முடியலன்னா நீ எல்லாம் ஆணையத்துல இருந்து என்னத்தை பண்ணி? முதல்ல இப்போ ஒரு டவுட் வருது, இவங்க முதல்ல அந்த செலெக்ஷன் கமிட்டியில இருக்கிறதுக்கு தகுதியானவங்களா?
ஒண்ணு பண்ணலாமா சார்? அதாவது இப்ப இவங்க எக்ஸாம், அதாவது இவங்கெல்லாம் வந்து யாரு உள்ள வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸாமும் வைக்கிறாங்க, தகுதியான ஆட்களை தேர்ந்தெடுக்கிறது. உள்ள ஏற்கனவே தகுதியான ஆட்கள் தான் இருக்கிறாங்க அப்படின்றதுக்கு உள்ள வர்றவங்க ஒரு எக்ஸாம் கண்டக்ட் பண்ணா எப்படி இருக்கும்? யோசிச்சு பாருங்க. இப்ப இந்த சண்முக சுந்தரம்னு நினைக்கிறேன், அவர் தான் அந்த இதோட தேர்வாணையத்தோட இயக்குனர். அவர் வந்து எல்லாரும் என்னை மன்னிச்சுக்கங்க, சாரி ஃபார் the inconvenience. நம்ம என்ன டிவியில வர்றப்ப ஏதாச்சும் வந்து கனெக்ஷனை கட் ஆகி புள்ளி புள்ளியா தெரிஞ்சு அதுக்காக சாரி ஃபார் the inconvenience. ரெகுலரா உழைக்கிறாங்க போல. ஒண்ணு பண்ணுங்க, இந்த எக்ஸாமோட அந்த சண்முக சுந்தரத்தை சேர்த்து எழுத விட்டா எப்படி இருக்கும்? ஏன் ஒரு வழியா எல்லாரும் எழுதட்டுமே, எல்லாரும் தகுதியான ஆட்கள் தானப்பா, அவங்களுக்கு இதெல்லாம் இருக்கும்ல. அவங்களும் இந்த இவங்களை வந்து ட்ரெயின் பண்ண, அதாவது புதுசா வர்றவங்களுக்கே இவ்வளவு கஷ்டம்னா அது ஆல்ரெடி இருக்கிறவங்க எவ்வளவு தூரம் அதுல தேர்ந்து இருக்கணும். அதை போய் அப்பதானே சார் அவங்க கஷ்டம் என்னன்றது தெரியும். ஒவ்வொருத்தனும் 3 வருஷம், 4 வருஷம், 5 வருஷம் இதே வேலையா இருக்கிறாங்க. நினைச்சு பாருங்க, பொம்பளை ஆளுகெல்லாம் டெஸ்ட் எழுதுறதுக்கு உள்ள வருது, புள்ளையும் புருஷனையும் வெளியில நிக்க வச்சுட்டு தான் வர்றாங்க, குடும்பத்தோட வர்றாங்க சார். அவங்க என்ன ஏற்காட்டுக்கு ஏதாச்சும் டூருக்கு வர்றாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? ஜாலியா வந்து எக்ஸாம் எழுதிட்டு போறதுக்கு டைம் பாஸ் பண்றாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? வாழ்க்கையே இதை நம்பித்தான் இருக்குது. எவ்வளவு கேஷுவலா சொல்றாங்க, நாங்க இன்னொரு நாளைக்கு எக்ஸாமை பார்த்து வச்சோம். இன்னொரு முக்கியமான விஷயம் சார், இது ஒருவேளை இது சென்னையில நடந்ததுனால மேபி இது பெரிய அளவுக்கு ஒரு எஸ்கலேட் ஆச்சு. ஒருவேளை வெளியில வேற எங்கேயாச்சும் நடந்திருந்தா சென்னையை தாண்டி இதே அளவுக்கு வந்து கவரேஜ் கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறிய? இவங்க எக்ஸாமை மாத்தி ஒன்றும் இல்லை சார். இப்போ ஒரு 500, ஒரு 800, 900 பேர், அதாவது மொத்தம் 9000 பேர், ஒரு 900 பேர் இந்த மாதிரி வந்து அவங்க பண்ண தப்புனால எக்ஸாமை தள்ளி வச்சுட்டாங்க. ஒருவேளை இதே அவங்க பண்ண தப்பு 900 பேர் இல்லாமல் வெறும் ஒரு 100 பேர், வெறும் ஒரு 100 பேர் நடந்திருந்தா இந்த எக்ஸாமை விட்டுருப்பாங்களா என்ன? இதே மாதிரி எக்ஸாமை கேன்சல் பண்ணியிருப்பாங்களா என்ன? இங்க நடந்ததுனால மறுபடியும் அது மாற்றி வச்சிருக்காங்க. இப்போ நினைச்சு பாருங்க, எழுதாதவங்களுக்கு மட்டும்தான் போச்சு அப்படின்றதெல்லாம் கிடையாது. உள்ள உட்காந்து எழுதுனான் பார்த்தீங்களா, அவனுக்கும் போச்சு. அவன் ஒரு கான்பிடென்ட்ல இருந்திருப்பான்ல, எவ்வளவு வருஷம் ரொம்ப அதை இத்தனை வருஷமா காத்திருந்து ஒரு பிள்ளைய கூட 9 மாசத்துல பெத்து கொடுத்துட்றாங்க சார். ஆனா இதெல்லாம் வந்து பொழைக்கிறதுக்கு வருஷ கணக்கா காத்து கிடக்க வேண்டிய அவன் வீட்டுல படுற அவஸ்தை என்ன தெரியுமா? ஒவ்வொருத்தன் மூஞ்சிலையும் முழிக்க முடியாம அவன் வந்து தொங்க போட்டுட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க. அவ்வளவு அவமானம், அவ்வளவு கஷ்டம். உள்ள வந்ததுக்கு அப்புறம் அவங்க எப்படி இருக்கிறாங்கன்றதெல்லாம் அடுத்த பிரச்சனை சார். ஆனா உள்ள போறதுக்குள்ள அவன் எவ்வளவு தினம் தினம் ஒவ்வொரு சோத்தை எடுத்து வாயில வைக்கிறப்ப வீட்டுல எல்லாம் அம்புட்டு மரியாதை இருக்கும்.
அவ்வளவையும் தடை பண்ணி அவ்வளவையும் உடைச்சு அவன் மேலே ஏறி வந்து ஒரு நாளைக்கு உட்காந்து இன்னைக்கு தாண்டா அவன் என்ன புதுசாக எக்ஸாம் எழுதுறான். அங்கே இருக்கிறவன் எவனுமே அந்த 9,000 பேர் எவனுமே புதுசாக எக்ஸாம் எழுதுறவனா இருக்காது. அந்த 5 லட்சம் பேர் அப்ளை பண்ணான் பார்த்தீங்களா, அந்த 5 லட்சம் பேர்ல கிட்டத்தட்ட 1 லட்சம் பேர் காணு, கிட்டத்தட்ட 70,000 பேர் காலி. காலினா வரல, அவங்க தான் புதுசாக எக்ஸாம் எழுதுறவங்களா இருந்திருக்கு. மீதி எக்ஸாம் எழுதுன அத்தனை பேர்ல குறைஞ்சபட்சம் 95% பேர் இதுக்காகவே தொடர்ந்து முயற்சி பண்ணவனா இருப்பான். அதுல அட்லீஸ்ட் அந்த 4.5 லட்சம் பேர்ல குழப்படி ஆயிருந்தா கூட பரவாயில்ல, அது ஒரு பெரிய நம்பரு. கண்டிப்பா ஏதாச்சும் டெக்னிக்கல் ஃபால்ட்டு ஒத்துக்கலாம். வெறும் 9,000 பேர், ஒரு 38 சென்டர். எங்க அவங்க அந்த மாதிரி பண்ணுவாங்களா என்ன? அவங்களோட சேர்ந்து இவங்களும் ஓடுவாங்களா என்ன? இந்த காலேஜ் இல்லை அந்த காலேஜ், அங்கிட்டு இல்லை இங்கிட்டு. ஒரு 10,000 பேரை ஒழுங்கா மேனேஜ் பண்ண முடியலன்னா நீ எல்லாம் அப்புறம் எப்படி இந்த இதை வந்து ரன் பண்ண போற? ஈஸியா சொல்லிட்டாங்க எல்லாத்தையும். ரொம்ப இதுல வேற பயங்கரமா பாராட்டுது. அவங்க ரொம்ப ஸ்ட்ரெஸ்ல உட்காந்துருக்குறாங்க. யாரு இந்த எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்றாங்க, கண்டக்ட் பண்றாங்க பத்தியெல்லாம், அவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ல உட்காந்துருக்காங்க. ஆமா, கண்டக்ட் பண்ற நீங்க ரொம்ப ஸ்ட்ரெஸ்ல உட்காந்துருக்கீங்க. அந்த எக்ஸாமை வந்து எழுதிட்டு போறா இல்லைங்களா, அவன் அதாவது சொர்க்க லோகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கான் இல்ல, அவனுக்கு வந்து எந்த ஸ்ட்ரெஸ்ஸுமே கிடையாது. அவனால உங்களுக்கு தான் ஸ்ட்ரெஸ், அதனால தான் அந்த குழப்படி ஆகி போச்சு. வாயில நல்லா வந்துட போகுது ஏதாவது. சத்தியமா உங்களுக்குலாம் எதுக்கு ஏன் சம்பளம் வாங்குறதுக்கு சார் தெண்டம், சத்தியமா தெண்டம். இதையெல்லாம் வந்து காத்திருப்போர் பட்டியலுக்கு வச்சிருக்கூடாது. மொத்த டீமைய களைச்சு விட்டுவிட்டு இந்த எக்ஸாம் எழுதி வரான் பத்தியெல்லாம் அவனை கொண்டாந்து உள்ள போடணும். அதெல்லாம் பண்றது இல்ல, வேலையை கொடுக்கணுன்றதுக்காக இந்த எக்ஸாம் வைக்கிறீங்களா? இல்ல எவனும் வேலைக்கு வரவே கூடாது. எப்படி இனிமே அவன் வர்றதா இருந்தாலே ஒரு பரபரப்பா, ஐயோ இதுதானே கடைசி நேரம், ஹாலுக்குள்ள போற வரைக்கும் அவன் ஹார்ட் அடிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்படித்தானே நீங்க பண்றதெல்லாம் பார்த்தா அப்படித்தான் சார் தெரியுது. இப்ப அடுத்த எக்ஸாமுக்கு டேட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க சார். இந்த 22ஆம் தேதி நடக்க போற எக்ஸாம் இருக்கு, அந்த 22ஆம் தேதி நடக்க போற எக்ஸாம் 22ஆம் தேதியே நடக்கும். அந்த ரெண்டாம் கட்ட தேர்வு. அதுல அதுக்கு 11ஆம் தேதி ஹால் டிக்கெட் கொடுக்குறாங்களா? இனிமேல் கொடுக்க, அதான் ஒவ்வொரு முறையும் கொஸ்டின் பேப்பர்ல ஏதாவது சேஞ்சஸ் டஃபா கொடுப்பாங்கன்னு பார்த்தா எக்ஸாமையே டஃப் ஆக்கி வச்சிடுறாங்க. எக்ஸாமே டஃப். எழுத போறேன் ஒவ்வொருத்தரும் என்ன மனக்கு திரும்ப ஊருக்கு போவேன். ஊருக்கு போனோன்னே கேட்பாங்க, தெண்ட செலவு, நீ எழுதி பாஸ் வேற பண்ணுவேன்னு உனக்கு நம்பி. இந்த பேச்செல்லாம் வரும் சார். எவ்வளவு பேர் இதெல்லாம் கேட்டுக்கிட்டு உள்ளுக்குள்ள புழுங்கிக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியல. அவங்க அத்தனை பேருக்கு எப்படி நீங்க பதில் சொல்லுவீங்க? இப்ப அந்த 11ஆம் தேதி வருது. இப்ப நேற்றுக்கு நடக்க வேண்டிய அந்த 8ஆம் தேதி நடக்க வேண்டிய எக்ஸாம் இருக்கு இல்லையா, அதை மார்ச் 15க்கு மாத்தி வச்சுட்டாங்க. மார்ச் 15க்கு மாத்தி வச்சுட்டு பிப்ரவரி 28 அப்போ வந்து அவங்களுக்கு வந்து ஹால் டிக்கெட்டு யாரெல்லாம் அந்த 10,000 பேர் எழுதுறாங்களோ மெயின் மெயின் எக்ஸாம் இது. இதை எழுதி முடிச்சுட்டா முடிஞ்சு போச்சு. கிட்டத்தட்ட நீங்கள் கால்ஃபார் பண்ண அந்த 900 இடத்துக்கு அப்ளை பண்ணது 5,50,000, எழுதுனது 4,20,000, அதில் செலக்ட் ஆகி வந்தது 10,000. எவ்வளோ பேரோட உழைப்பை கேவலமாக வச்சுட்டீங்கல்ல. இதெல்லாம் வந்து ஈஸியாக வந்து தூக்கி போட்டு போயிடலாம். டெக்னிக்கல் எரர் இதை தாண்டி வேற ஏன் அதை இந்த டெக்னிக்கல் எரர் உள்ள வரப்ப அதை பார்க்க வேண்டாம். இத்தனை நாள் பார்க்காம என்னத்தை சுரண்டிக்கிட்டு இருந்தீங்க? அந்த டெக்னிக்கல் எரரை பார்க்காம அதை பார்க்கறது தானே உங்க வேலை. வெறும் 38 சென்டர், சென்டருக்கு 300 பேர், அவ்வளவுதான். சென்டருக்கு 300 பேர் ரொம்ப அதிகம். இப்போ நீ பண்ண இந்த ஒரு 500 பேர்னால 600 பேர்னால பேலன்ஸ் எழுதுனா பத்தியா இந்த 9,000 சொச்சம் பேர், அவன் அத்தனை பேருக்கும் என்ன பதில் சொல்லுவ? இவங்களுக்காக நீ அதை நிப்பாட்டிட்ட. இவங்களுக்காக அவன் உள்ள போய் எழுதுனவன் ஒவ்வொன்றையும் எவ்வளவு இதோட சில பேர் முழுசா எக்ஸாம் எழுதிட்டு வந்திருக்கான், அவனுக்கெல்லாம் என்ன பதில் சொல்லுவ? அவனை எப்படி சொல்லி நீ ஆறுதல் படுத்த? அதுல சில அதாவது இந்த எவ்வளவு பேர் பாஸ் ஆயிருப்பாங்க, எவ்வளவு பேர் வந்து மறுபடியும் எழுதுற அளவுக்கு போயிருப்பாங்க, அதெல்லாம் தெரியாது. ஆனா கண்டிப்பா கான்பிடண்டா சில பேர் இருந்திருப்பான்ல, ஏ எல்லாமே நல்லா இருக்குடா, நம்மளால முடியும், கண்டிப்பா இவ்வளவு மார்க் எடுப்போம். அவனுக்கு அடுத்த எக்ஸாம் எப்படி இருக்கும்? இதெல்லாம் வந்து உங்களை அவ்வளோ இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப சர்வ சாதாரணமாக போச்சு நமக்கெல்லாம். அங்கே உட்காந்துக்கிட்டு இஷ்டம், ஏன்னா நம்மளை கேட்கறதுக்கு எவன் இருக்கான்? நம்மளை மிரட்டுறதுக்கு தான் 1000 பேர் இருக்கான். எக்ஸாம் எழுத உட்காந்து போராடுறான் ரோட்ல, யோ எனக்கு இல்லையா, வழி இல்லையா, அவனை விரட்டுறதுல அவனை மிரட்டுறதுலயே குறியா இருக்கிற எல்லாரும். ஏன்னா நமக்கு நம்ம பிரச்சனை தானே முக்கியம், அவன் பிரச்சனை எதுக்கு நமக்கு? அவன் பிரச்சனையை சால்வ் பண்றதுக்காகத்தான் ஆணையமே இருக்கு. அந்த ஆணையம் ஒழுங்கா செயல்படனா அப்புறம் எதுக்கு அந்த ஆணையம்? அங்க இருக்கிறவங்க எல்லாம் ஏன் உள்ள எடுக்கிறவனை வந்து தகுதியானவனா இருக்கிறானான்னு சொல்லி பாக்குறோம்ல. 1000 டெஸ்ட், 1000 நொட்டை, ப்ரிலிமினரி கிளியர் பண்ணணும், மெயின்ஸ் கிளியர் பண்ணணும், இன்டர்வியூ போகணும். அப்போ உள்ள உட்காந்துருக்கவனுக்கு அவனுக்கெல்லாம் எவன் கொடுப்பான்? தெரியல சார். ஒவ்வொருத்தரோட வயித்தெரிச்ச அவங்களோட வேதனை அது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். நல்லா இருக்கும் சார், ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கு என்ன, நீங்கள் நிம்மதியாக போய் தூங்கி காத்திருப்போர் பட்டியலில் போட்டால் அடுத்து இன்னொரு இதெல்லாம் அடுத்து யாரையும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்க போறேன். இன்னமும் காத்திருப்போர் பட்டியலே இருக்காரா, இல்லை அவர் மேலே ஏதாச்சும் வழக்கு தொடுக்கிறாங்களா, இல்லை அவர் ஏதாச்சும் விசாரணைக்கு உள்ளே போறாரா, எவன் பார்க்க போறேன்? அடுத்த எக்ஸாமில் எப்படி பாஸ் பண்ணுறதுன்றதை மட்டும்தான் பார்ப்பாங்க. அவர் ஜாலியாக வேற எங்கேயாவது ரீப்ளேஸ் ஆகி போயிடுவாப்புல. இவ்வளவுதான் நீங்கள் மக்கள் மேலே வச்சிருக்க அக்கறை இல்லை. நல்லா இருங்க, எல்லாரும் நல்லா இருங்க. நன்றி.